சரிங்க சார்.
அப்படின்ட்டு இந்த மாதிரி நம்ம வந்து கேரளா டைப்பில் கட்டணும் அப்படின்னு பேசுனது.
ஏன்னா நிறைய பேர் வந்து இன்டர்லாக் மேசனே நம்ம கேட்டிருக்கிறோம். என்ன மெட்டீரியல் வச்சு பாயிண்டிங் பண்ணுறதுன்னு கேட்குறப்ப ஒரு சரியான ஃபார்முலா வந்து சொன்னது கிடையாது. என்ன
என்னுடைய பையன் காசாகிராண்டில் சிவில் இன்ஜினியராக ஒர்க் செய்து கொண்டிருக்கிறார்.
மொத்தத்தில் உங்கள் குடும்பத்தை தவிர வேற ஆளை கூப்பிட்டு வர மாட்டேன் வேலைக்கு.
நம்ம டீம் வந்தால் நம்ம சொல்கிற போது எல்லாமே கேட்பாங்க சார். யாரும்
காசாகிராண்டில் அவார்டு வாங்கி வச்சிருக்கான்.
வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஃபார்முலா
வேலையிலையும் கரெக்டாக சொன்னால் சொன்ன மாதிரி செஞ்சு கொடுத்துருவாங்க.
அது மாதிரி வாங்கினா இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு நீங்கள் பார்த்துங்க. இப்போ இதை வந்து பாயிண்டிங் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ அடுத்து நம்ம செய்ய வேண்டிய வேலை.
உங்களை கான்டெக்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகே ஓகேங்க சார்.
உங்களை கான்டெக்ட் பண்ணி உங்களுக்கு கல் வந்து இறக்கியிருக்காங்க.
நம்ம பாயிண்டிங் பண்ணுறதுக்காக நம்ம மிக்சிங் பண்ணுற மெட்டீரியல் இருக்குல்ல, அதை அப்படியே கொஞ்சம் சொல்லிடு.
ஆமாங்க சார். சார் இது பார்த்தீங்கன்னா சார்
கேட்டார். அப்போ நான் வந்து சொன்னேன். அப்புறம் நல்ல கல்லாக அனுப்புங்க, அது கொஞ்சம் சொல்லிகிட்டே இருப்பார். ஓகே ஓகேங்க சார். இப்போ வந்து இந்த வீடு எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டுங்க? ஹாய் நானா சார். இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் காங்கேயம் பக்கத்தில் சென்னிமலை அப்படிங்கிற இடத்துக்கும் பக்கத்தில் நான் இருக்கிறேன். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்டர்லாக் கல்லை அனுப்பி அதில் வந்து 2 ஃப்ளோர் வந்து வீடு கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடு யாரோடதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்ஜினியர் இந்துநாத்துங்கிற ஒரு காசாகரனில் இருக்கார். அவரோட சொந்த வீடு தான் இங்கே. இப்போ அவர் வந்து சென்னையில் இருக்கார். அப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம கல் அனுப்பி அந்த கல் கட்டியிருக்கிற வீடியோ தான் நம்ம போட்டிருப்போம். இப்போ வந்து நிறைய பேர் வந்து இந்த பாயிண்டிங் பண்ண வீடு போடுங்க சார், அதே மாதிரி வந்து வீடு ஒர்க்கு ஃபினிஷிங் ஆன வீடு போடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. இப்போ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மொதல் கட்டமாக வந்து இந்த வீடு முழுக்க வந்து ஸ்ட்ரக்சர் வேலை முடிஞ்சு பாயிண்டிங் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ இதில் வந்து இந்த பாயிண்டிங் பண்ணதை பற்றியும் அதே மாதிரி நம்ம இன்ஜினியர் இந்துநாத்தோட அப்பா வந்து இங்கே இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட வந்து நம்ம எப்படி கல் அனுப்பணும், அவங்க வந்து நிறைய சொல்லுவாங்க இந்த வீடியோவில். இந்த வீடு எப்படி கட்டினாங்க, அதோட அனுபவம் எப்படி இருந்தது, இதை பற்றி எல்லாமே வந்து நம்மக்கிட்ட தெளிவாக பேசுவாங்க. இதை பற்றி நம்ம விளக்கமாக அந்த வீடியோவில் பார்ப்போம். யாராவது நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சார் வணக்கம்.
வணக்கம், நன்றி, வாருங்கள்.
ஓகேங்க சார்.
தமிழ் சொந்தங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். ஆ ஆ
அதுபோக என்னுடைய பையன் காசாகிராண்டில் சிவில் இன்ஜினியராக ஒர்க் செய்து கொண்டிருக்கிறார்.
ஆ சரிங்க சார்.
அவருடைய அப்பா நான்.
ஆ சரிங்க சரிங்க.
என்னுடைய பெயர் பால்ராசு.
ஆ ஓகேங்க சார்.
ஈரோடு மாவட்டம் சென்னிமலை ஊராட்சி ஒன்றியம் பசுவட்டி கிராம சிற்றூராட்சியில் வசிக்கும் பூச்சக்காட்டு வலசை என்ற ஊரில் வசிக்கும் நாங்கள் இன்டர்லாக்கிங் கல் சிஸ்டத்தில்
ம்
வீடு கட்ட வேண்டும் என்று என்னுடைய பையனுடைய விருப்பத்தின் பேரில் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம்.
ஆ ஓகேங்க சார்.
எங்களுக்கு ஒத்துழைத்த அனைவருக்கும் நன்றி.
ஆ சரிங்க சார்.
அதுபோக எங்களுக்கு கல் அனுப்பிச்சு கேரளாவில் இருந்து அனுப்பிச்ச அவங்களுக்கும், எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து வேலை செய்த தமிழ் அவருடைய சகாக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதுபோக இன்னும் இதுபோக நிறையா செய்ய வேண்டியது இருக்குது. என்னுடைய பையன் இன்ஜினியர்னால அதனால் நான் பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் இன்னும் பண்ணுங்கள். நிறையா உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் என்னுடைய பையனுடைய நம்பர் வேணாலும் உங்களுக்கு நீங்கள் வாங்கிக்கங்க, செய்யுங்க. சிவில் இன்ஜினியரு காசாயிரம் அவார்டு வாங்கி வச்சுருக்கான். அதெல்லாம் பேசுங்க. பேசிட்டு அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. நீங்களும் வந்து இந்த மாதிரி வீடு கட்டுங்க, எல்லாம் பண்ணுங்க. என்னுடைய மனமார்ந்த நன்றி.
ஓகே ஓகேங்க சார். ஆ ஓகேங்க சார். இப்போ உங்கள் பையன் வந்து இந்துநாத்து, அவர் வந்து இன்ஜினியராக இருக்காருங்க சார்.
இந்துநாத்துங்க. ஆமாங்க, இன்ஜினியர், சிவில் இன்ஜினியர், காசா கிராண்டு ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க.
ஆ காசாகிராண்டில் வந்து இருக்கிறார் இல்லைங்களா? ஓகேங்க சார்.
அவன் கிட்டத்தட்ட வந்து அவன் சென்னை போய் 5.5 years 6 year ஆயிடுச்சுங்க பண்ணிட்டுருக்காங்க.
ம் ஓகேங்க சார். ஓகேங்க சார்.
இதில் வந்து அவங்களுடைய மைண்டில் வந்து இந்த மாதிரி நம்ம செய்யணும், செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ட்டு இந்த மாதிரி நம்ம வந்து கேரளா டைப்பில் கட்டணும் அப்படின்னு பேசுனது.
ம் ம் சரிங்க சார். ம் ம் ஓகேங்க சார்.
அதுக்காக வந்து பையன் வந்து சொன்னது ஓகே அப்படின்னு நான் சொல்லிட்டேங்க.
சரிங்க சரிங்க சரிங்க.
அதுக்கு மேலே நாங்கள் பண்ணுங்க. பண்ணி அவங்க வந்து கேரளாவில் வந்து அவங்க இதில் வந்து அவங்க ஒர்க்கில் வந்து ஃபீல்டில் உங்களை கான்டெக்ட் பண்ணியிருக்காங்க.
ம் ஓகே ஓகேங்க சார்.
உங்களை கான்டெக்ட் பண்ணி உங்களுக்கு கல் வந்து இறக்கியிருக்காங்க.
ம் ஓகேங்க சார்.
இறக்கி அவங்களுக்கு வந்து இந்த லாக்கிங் பண்ணுறது யார், அது ஒரு இருக்குமில்ல, அதுக்கு என்ன பண்ணுறது, அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு இந்த பையனே சொன்னானுங்க.
ஆமாம் ஆமாம். ஆ கேள்வி இருக்குது. ஆமாம் ஆமாம். ஆ சார், இப்போ ஐயா சொல்கிறது வந்து நம்மளை வந்து டீல் பண்ணது வந்து இந்துநாத்து.
அதாங்க. ஆமாங்க,
இது வரைக்கும் டீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறதும் வந்து இந்துநாத் இவரோட பையன்தான் வந்து டீல் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆமாங்க, என்னுடைய சன்னுங்க,
அப்போ வந்து முதல்ல வந்து இந்த மாதிரி கல் வேணும்னு சொல்லி நமக்கு கால் பண்ணி கேட்டாருங்க என்கிட்ட.
பையன்.
பையன் கேட்டார். அப்போ நான் வந்து சொன்னேன். அப்புறம் நல்ல கல்லாக அனுப்புங்க, அது கொஞ்சம் சொல்லிகிட்டே இருப்பார்.
சரி
சார், எங்கள் தலைமுறையில் வந்து நாங்கள் ஃபஸ்ட்டு இன்டர்லாக் கல்லில் கொஞ்சம் பெருசாக பண்ணுறோம், நீங்கள் நல்ல கல்லாக அனுப்புங்கன்னு சொல்லி சொன்னார். அதுக்கப்புறம் நம்ம கல்லை அனுப்பி வச்சோம்.
சரி
கல்லை அனுப்பி வைக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம எல்லாமே பேசிட்டோம். மேசன் அனுப்புவோம், எல்லா ஒர்க்கு பாயிண்டிங் ஒர்க்கு எல்லாம் பண்ணி கொடுப்போம் அப்படிங்கிற தகவல் எல்லாமே நம்ம இந்துநாத்துக்கிட்ட வந்து சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம கல்லும் அனுப்பி வச்சிட்டோம். இப்போ வந்து பாயிண்டிங் ஒர்க்கும் நடந்துக்கிட்டு இருக்குது. இப்போங்கய்யா நம்ம கல் அனுப்பணும் இல்லைங்களா?
சொல்லுங்க.
கல் வந்து உங்களுக்கு மனசுக்கு திருப்தியாக இருந்ததா கல்?
ஆனால் நான் வந்து தப்பே சொல்லவே இல்லைங்க. கல் வந்து தப்பு நான் சொல்லவில்லை.
அதான் அதான் அதான்.
ஏன்னு கேட்டால் என்னுடைய பையனே வந்து அந்த அன்னைக்கு வந்து கல் இறக்கும்போது, லோடு இறக்கும்போது மேலிருந்து தூக்கி போட்டுன்னு சொல்லி ஒரு 8 அடியிலிருந்து கீழே தூக்கி போட்டோம்.
ஆ ஆ கல்லை தூக்கி போட்டு பார்த்தீங்க.
தூக்கி போட்டேங்க.
ஆ
நெட்டு உளுந்து நேர் உளுந்து உடையில நெட்டில் உளுந்தா தான் உடைஞ்சது. ரெண்டு மடங்கு தூக்கி போட்டு.
ஆ அதான் அதாங்க. ஆ
அந்த அளவுக்கு கல்லை வந்து நான் மோசம்னு சொல்ல வரலைங்க.
ஆ கல் தரமான கல். இப்போ வந்து கல்லும் தரமாக இருந்தது, ஆளும் தரமாக இருந்தது. அதே மாதிரி ஒர்க்கும் வந்து உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி வந்து நமக்கு வந்து
திருப்திங்க, திருப்தி. எனக்கு வந்து இதில் வந்து எந்த விதமான மன பாகுபாடு கிடையாது, ஒன்றும் தப்பு இல்லைங்க.
நல்லா சூப்பராக செஞ்சு கொடுத்தாச்சு. சரிங்கய்யா,
எனக்கு வந்து ஒர்க் பண்ணவங்க வந்து எனக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் இருந்தாங்க.
திருப்தி தான். Okay okay okay.
ஏன்னா அவங்க வந்து நான் நல்லபடியாக தான் பண்ணேன், நான் அந்த மாதிரி தான் பண்ணுங்க, இப்படி தான் வச்சுருக்கேன் இந்த நிமிஷம் வரை.
ஆ ஆ சரி சரிங்க. ஓகே ஓகேங்க சார்.
ஆமாங்க, நாளை கிரகப்பிரவேசம் முடியும் போதும் உங்களையும் கூட அவங்களையும் கூடுவேன்.
ஆ ஓகே ஓகேங்க ஓகேங்க. சரி.
சரிங்களா? அது நிற்க போகிறதில்ல.
ம்
தமிழ்நாட்டு மக்களை பார்த்து கொள்ளுங்கள், அனுபவியுங்கள் உங்கள் வாழ்க்கையை.
ஆ ஆ ஓகே ஓகேங்க சார். இப்போ வந்து இந்த வீடு எத்தனை ஸ்கொயர் ஃபீட்டுங்க?
1280 ஸ்கொயர் ஃபீட் வரும் சார்.
1280 ஸ்கொயர் ஃபீட்டு.
80ங்க அவுட்டரெல்லாம் எல்லாமே. இது மட்டும்
ஆ ஓகே ஓகே. நம்ம உள்ள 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 ஏரியா மட்டுங்க.
கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து 1200 ஸ்கொயர் ஃபீட்டுங்க.
இப்போ ஓகே ஓகே. இப்போ நிற்கிறது வந்து நம்ம வந்து நிற்கிறது வந்து ஓகே ஓகே.
1200 ஸ்கொயர் ஃபீட்டு சில்லற வருங்க.
இதில் ஒவ்வொரு ரூமும் எப்படி கட்டியிருக்கிறோம் என்னங்கிறத கொஞ்சம் பிளானு மக்களுக்கு கொஞ்சம் சொல்லிட்டு வந்துடுறீங்களா?
சொல்லிடுங்க.
இப்போ தமிழ் நம்மளோட நம்ம இப்போ நம்ம பாயிண்டிங் பண்ணுறதுக்காக நம்ம மிக்சிங் பண்ணுற மெட்டீரியல் இருக்குல்ல, அதை அப்படியே கொஞ்சம் சொல்லிடு.
சார். ஆமாங்க சார். சார் இது பார்த்தீங்கன்னா சார் ஒயிட் சிமெண்ட்டு சார்.
இது எந்த கம்பெனியாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை, பிர்லா ஒயிட்டு நம்ம பண்ணுறோம்.
ஓகேங்க சார். இது ஒயிட் சிமெண்ட்டுங்க சார்.
Okay okay.
இது வந்து கருப்பு கலர் சிமெண்ட்டுங்க சார்.
நம்ம நார்மலாக வீட்டுக்கு யூஸ் பண்ண,
அதே பேரை சொல்லுங்கள், அல்ட்ராடெக்னு சொல்லுங்கள்.
அல்ட்ராடெக் சிமெண்ட்டுங்க.
ஆமாம், எந்த சிமெண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த 43 கிரேடு பொசலோனா சிமெண்ட்டு,
இது ஃபாரஸ்ட்
இது எட்டாக் சார் பவுடருங்க சார்.
red oxide powder.
ஆமாங்க சார். இது வந்து லீக்கேஜ் ஆயில் ஒன்று.
ஆமாம், டாக்டர் ஃபிக்ஸிட்டில் வரக்கூடிய ஃபிக்ஸிட் ஆயிலு,
இன்ஜினியரிங் ரெக்கமெண்ட்னு சொல்லுங்க.
இன்ஜினியரிங்கோட ரெக்கமெண்டு ஃபிக்ஸிட் ஆயிலு. அது இது நாளையும் தான் நம்ம மிக்ஸ் பண்ணுறோம்ல.
ஆமாங்க சார், மிக்ஸ் பண்ணி தான்.
ஒரு 20 லிட்டர் பக்கெட் எடுத்துகிட்டு அதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு ஒயிட் சிமெண்ட்டு, அதே மாதிரி லேசாக கொஞ்சம் அந்த கலருக்காக இந்த ரெட் ஆக்சைடு கலந்து இது நாளையும் வச்சு தான் வந்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணுறோம்.
ஆமாங்க சார். தேவையான அளவுக்கு நம்ம.
இப்போ நம்மக்கிட்ட கல் வாங்கினவங்க கூட நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாங்க சார்.
இப்போ வந்து நம்ம லைவாக இந்த இடத்துல வந்து நம்ம அப்ளை பண்ணி காமிச்சிடலாம். ஒரு 5 கல் நம்ம பண்ணி காமிச்சிருவோம்.
ஆ சரிங்க சார்.
இப்போ ஏற்கனவே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம்.
ஆமாங்க சார்.
மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து இந்த செவுரை வந்து ஈரம் இல்லைன்னா நீங்கள் நினச்சிடணும்.
ஆமாங்க சார். வாட்டர் ப்ரூஃப் பண்ணிக்கலாம். வாட்டர் பண்ணிக்கலாம் சார்.
வாட்டர் க்யூரிங் வந்து பண்ணுவாங்க. தண்ணி அடிச்சுட்டு ஈரம் இல்லைன்னா என்ன செய்வாங்கன்னா தண்ணி அடிப்பாங்க. இப்போ இந்த செவுத்துக்கு வந்து தண்ணி ஊற்றணுமா, கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு வந்து ஊற்றுவாங்க.
ஆமாங்க சார், ஊற்றணும்.
இப்போ இது வந்து
டெஸ்ட் இருந்தால் மண்ணு கண்ணு உள்ளே இருந்தால் வெளியே வரத்துக்காக.
பைப்பை வச்சு நல்லா அடைச்சிருவோம்.
ஆமாங்க.
அப்புறம் இந்த மாதிரி சிமெண்ட்லாம் இருந்தால் நம்ம வந்து சுரண்டி எடுத்துருவோம். இப்போ ஒர்க்கு நடக்கிறது வந்து பேக் சைடில் நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம இப்போ உங்களுக்கு காமிக்கிறதுக்காக என்ன செய்கிறோம்னா, இந்த இடத்த நம்ம வந்து இப்போ தற்காலிகமாக செலெக்ஷன் பண்ணி ஒரு 5 கல் நம்ம ஆளுங்க வந்து பண்ணி காமிப்பாங்க. இது எதுக்காகனா, இது நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, சார் பாயிண்டிங் பண்ணால் அடுத்து மழை பெஞ்சா உள்ளுக்கு வந்து ஓதம் வருமா அப்படிங்கிறது தான் என்னது கேள்வி. அப்போ இது வந்து வராது அப்படிங்கிறத காமிக்கிறதுக்காக மட்டும்தான் இப்போ நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாங்க.
தண்ணி கொஞ்சம் ஊற்றுங்க தம்பி, தமிழே பண்ணி காமிக்கிறேன்.
இப்போ இந்த மாதிரி வந்து நினச்சாதான் அந்த சிமெண்ட் என்ன செய்யும்னா நல்லா பிடிக்கவும் செய்யும். ஒன்றாவது வந்து அடைச்சோன்னே இந்த திப்பி திப்பியாக வராமல் இருக்கும்.
ஆமாங்க சார்.
அதை அப்படியே அடைச்சி காமிக்கணும்.
நீங்கள் சொல்லுங்க, இது கரைச்சி வச்ச பேஸ்ட் எல்லாம் சொல்லுங்க தமிழே, என்னது வாயில் என்ன வருது?
சார் கரைச்சி வச்சாச்சுங்க சார் அது பேஸ்டெல்லாம்.
ஓ
சொல்லிட்டோம். இப்போ இதான் வந்து பக்கத்துக்கு வந்துரு செந்தில். இப்போ இதான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஃபார்முலா. ப்ரெஷ் எடுத்து வந்துருங்கண்ணே. எடுத்து வந்துட்டீங்களா? Okay okay.
எடுத்துட்டு வாங்க அன்பு.
இப்போ இந்த அடைக்கையில் பாருங்கள், இந்த தமிழ் செய்கிற வேலை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த நடு விரல் பார்த்தீங்கன்னா இந்த இதை வந்து ஃபுல்லாக ஃபுல் பண்ணுறது இல்லை, இந்த பள்ளம் வந்து பள்ளமாகவே தான் இருக்கும். அந்த விரலை வச்சே என்ன செஞ்சிருவாருன்னா அதை அமுத்திட்டு வந்துடுவார். அதையும் கவனிச்சிக்கிங்க. என்ன தமிழ், அது கிளியராக வந்து உள்ள சந்தை அடையணும்.
ஆமாங்க சார்.
இது வந்து எல்லாரும் அடைச்சாலும் நல்லா இருக்காது. அந்த கேப் இருந்ததுன்னா அது வந்து மிஸ்டேக் தான். அதை நம்ம ஆளுங்க வந்து க்ளீனாக பண்ணி கொடுத்துருவாங்க.
பேஸ்ட்டு வேஸ்ட் ஆகாதுங்க சார் இதில்.
பேஸ்ட் வேஸ்ட் ஆகாது.
ஆமாம், மட்டமாக போட்டோம்னா சார் பேஸ்ட் வேஸ்ட் ஆகாதுங்க.
ரெண்டாவது உள்ளுக்கு
இது பார்த்தீங்கன்னா நம்ம குழிக்கு மட்டும் அப்ளை பண்ணுறோம்.
ஆமாம், இது வந்து க்ளவுஸ் போட்டுக்கிட்டு தான் பண்ணுவீங்க.
ஆமாங்க சார். இப்போ நம்ம சாம்பிளுக்கு வந்து கையில் கட்டி
இப்போ சாம்பிளுக்காக வந்து நம்ம கையில் பண்ணிகிட்டு இருக்கோம். யாரும் க்ளவுஸ் இல்லாமல் பண்ணால் அது வந்து கையெல்லாம் ஓட்டை போட்டுரும் கொஞ்ச நேரத்துக்காக.
கையெல்லாம் ஓட்ட போட்டுருங்க சார்.
இப்போ இது வந்து ஒரு 4 கல் அடித்தாச்சு. இல்லை அது ஒன்று இது ஒன்று அப்படி விட்ரு. அப்படியே இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் இந்த மாதிரி பிசுறுலாம் வரும்.
ஆமாங்க சார். தகடு எடுத்துருவோம்.
இந்த பிசுரை வந்து என்ன செய்வாங்கன்னா இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு நீங்கள் பார்த்துங்க.
அப்புறம் கேக்குதுண்ணா.
இதே மாதிரி தான் உங்கள் வீட்டுக்கு வந்து செஞ்சு கொடுப்பாங்க. அனுபவம் உள்ளவங்களை வச்சு மட்டும் என்ன செஞ்சுக்கிங்க, நீங்கள் வேலை செஞ்சுக்கிங்க. நம்மளாம் ட்ரை பண்ணி பார்க்குறோங்கிற பேரில் பின்னாடி பெரிய செலவு வரும். அதையும் நீங்கள் இது பண்ணிக்கிங்க.
சொல்லிடுங்க பாருங்க, சொல்லிடுங்க.
இந்த மாதிரி வந்து நீட்டாக வந்து தகடை வச்சு இந்த லெவலுக்காக என்ன செஞ்சுறது எல்லாமே எடுத்துடுறது. இப்போ இது கீழே வந்து சீட்டு போட்டுருவீங்க, கீழே விழுவுறது வேஸ்ட் ஆகாது.
ஆமாங்க சார்.
இந்த இடத்துல போடலை, இருந்தாலும் இது நம்ம சாம்பிளுக்கு செய்கிறதால போடாமல் இருக்கிறோம். இதை அடைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரெஷ்ஷு தண்ணியை வச்சு இந்த மாதிரி என்ன செய்வாங்கன்னா நீட்டாக அடித்து கொடுத்துருவாங்க. இப்போ இதை அழுத்தி அடிக்கிறதால சின்ன சின்ன ஹோல் இருந்தாலும் மறைஞ்சிரும். இல்லை தமிழ், அந்த மாதிரி நல்லா நல்லா அழுத்திட்டு இதே மாதிரி பண்ணி கொடுத்துட்டா வேலை முடிஞ்சுது.
ஆமாங்க சார்.
திரும்ப அப்புறம் சொல்லிடுங்க, என்ன மெட்டீரியல் நம்ம மறுபடியும் பெயிண்ட் அடிக்கிறதா என்ன பண்ணுறது இது.
இல்லை சொல்லு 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 சொல்லு. இது தமிழ் போதும்ல, ஓகே தானே? ம். ஓகே.
இப்போ இந்த இடத்துல ஒரு 5 கல் நம்ம பண்ணி காமிச்சிருக்கிறோம். கீழே பண்ண செவரை வந்து நம்ம வீடியோ எடுத்து இதில் வந்து அட்டாச் பண்ணி கொடுத்துடலாம், அது நோ ப்ராப்ளம்.
சரிங்க சார்.
இப்போ இதை வந்து பாயிண்டிங் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ அடுத்து நம்ம செய்ய வேண்டிய வேலை, ஒரு ப்ரைமர் வாங்கி அடிச்சுட்டு வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட் வாங்கி அடிச்சுட்டா கொஞ்சம் கூட வந்து உள்ளுக்கு லீக் இருக்காது.
ஆமாங்க சார். வாட்டர் ப்ரூஃப்.
அதுக்கு நம்ம உத்தரவாதம் தான்.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
ஏன்னா வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட் அடிச்சிட்டிங்கனாவே மேலே நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்கனாவே அந்த தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன செஞ்சிடும், கீழே வரைக்கும் வந்துடும். இல்லை தமிழ்?
ஆமாங்க சார்.
இப்போ இன்றைக்கி வந்து இங்கே ஒர்க்கு முடிஞ்சிடும்.
ஆ முடிஞ்சுங்க சார்.
இப்போ அடுத்தபடியாக இப்போ அடுத்த பயணம் எங்கே?
சார் மதுரைங்க சார்.
மதுரை.
ஆமாங்க சார், மதுரைங்க.
மதுரைக்கு வந்து இவங்க 3 பேர் போகிறாங்க.
ஆமாங்க சார்.
நீ உங்கள் மாமா கூட்டிகிட்டு எங்கே போகிற?
சார் நம்ம ஊர் பேர் வர மறந்துட்டு.
இப்போ தான் சொன்னேன் நான், பெரம்பலூர்.
பெரம்பலூருங்க சார்.
பெரம்பலூருக்கு வந்து கிளம்பிட்டு இருக்காப்புல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட சென்னை ரெட் ஹில்ஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் திருவள்ளூரில் ஆரம்பித்து தமிழ்நாட்டோட எல்லா மாவட்டங்கள்லேயும் வந்து இப்போ வேலை வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. தமிழே வந்து வேலை செஞ்சு செஞ்சு ஒவ்வொரு ஊரு ஊராக போய் தமிழ் சொன்ன வார்த்தை நம்மக்கிட்ட வந்து தான் தமிழ்நாடு ஃபுல்லாக சுற்றி பார்க்குறோம்.
ஆமாங்க சார்.
அந்த மாதிரியான வேலை என்ன செஞ்சுருக்கோம், நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். எனக்கு வந்து அமோக ஆதரவும் நீங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. மேலும் மேலும் வந்து கல்ல ஆர்டர் வந்து அதிகமாக தான் வருது. அதுக்காக நம்ம என்ன செஞ்சுருக்கோம்னா தமிழும் வந்து டீமை பெருசு பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க சார்.
அதே மாதிரி பொங்கலுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஆர்டர் இருக்குது. அப்போல்லாம் இன்னும் வந்து அதிகமான டீம் என்ன செய்யும், எக்ஸ்டெண்ட் பண்ணி வேலை செய்வோம்.
ஆ ஒரு டீம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம்.
இதனால் வேலை அதிகமாகிறதா ஆள் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு இதெல்லாம் கிடையாது.
ஆமாங்க.
ஆமாம், நம்மளே கல் அனுப்பி வச்சுருவோம், நம்மளே வந்து ஃபுல் ஒர்க்கும் முடிச்சு கொடுத்துருவோம். இப்போ இது என்ன நம்ம நிற்கிறது என்ன ரூம்?
நாங்கள் இப்போ நிற்கிறது வந்து ஹாலுங்க.
ஹாலு. அப்படியே வாங்க, அப்படியே சொல்லிட்டே வந்துருங்க.
வாங்க, 16க்கு 16 இது ஹாலு.
16க்கு 16, 256 ஸ்கொயர் ஃபீட் வந்து ஹாலு.
16ங்க ஹாலு. ஆமாங்க. இது வந்துங்க கிச்சன்.
கிச்சன் இல்லைங்களா? இது ஒரு ஓப்பன் கிச்சன்.
ஆமாங்க.
இந்த கிச்சனு. அப்புறம் அந்த கிச்சன்லேருந்து அந்த பக்கம் வந்து
ஆமாங்க. அது இல்லைங்க, அது வந்து கிச்சனுக்கு இது ஒரு டைனிங் வந்துடும்.
ஒரு டைனிங் வந்துடும் அந்த இடத்துல.
ஆமாங்க.
ஓகே ஓகேங்க சார்.
இது வந்துங்க 16, 10க்கு 16, 10.5 வைங்களா, அது விட்டுருங்க, அரை விட்டுருங்க.
ஆ
10க்கு 16.
ஓகே ஓகே ஓகேங்க சார்.
அதே மாதிரி இது ஒரு பெட்ரூம்ங்க.
ம், இது பெட்ரூமு.
இது பெட்ரூமுங்க. இதுவும் 10க்கு 16.
10க்கு 16.
16ங்க.
ம், ஓகே ஓகேங்க சார்.
இது அட்டாச் பாத்ரூம்.
பாத்ரூம் மட்டும் நம்ம பூசியாச்சு.
ஆமாங்க, அது டைல்ஸ் வர்றதுனால அது அட்டாச் பாத்ரூம்ங்க.
ஆ, டைல்ஸ் வர்றதால பூசியாச்சுங்க. ஓகே.
அதே மாதிரி இன்னொரு பெட்ரூம்ங்க.
ம்,
இது வந்து அடுத்த பெட்ரூம்ங்க. இது அதே அளவு. தமிழ் வாங்க.
இதுவும் ஒரு பெட்ரூம் இல்லைங்களா?
இது அடுத்த பெட்ரூமுங்க. இது அட்டாச் பாத்ரூம்ங்க.
ஓ, சரி சரிங்க சார்.
இது அடுத்த பெட்ரூம். இது அதே சைஸு சேம், எல்லாமே ஒரே சைஸு.
ம்,
இது ஒரு பாத்ரூம்ங்க, Attach bathroom.
பாத்ரூமு. அதுக்கப்புறம் நம்ம மேலே இல்லைங்களா?
மேலேங்க முன்னாடி போர்ட்டிக்கோ. போர்ட்டிக்கோ முன்னாடி கல் ஒழுங்குவீங்க, மேலே வந்துக்கலாம் வாங்க.
மேலேயும் போயிடுவோம் நம்ம. ம், வாங்க. இது வந்து போர்ட்டிகோ.
இது போர்ட்டிக்கோங்க. அது எடுங்க தமிழ்.
ம்
இது நாங்கள் ஸ்டெப்பு மேலே போகிறோங்க.
ம், ஆ,
மேலே ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டுங்க.
ஆ சரிங்க சார்.
கிரவுண்ட் ஃப்ளோர் விட்டு மேலே ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்துட்டுங்க.
ம்.
பார்த்துங்க. அதே மாதிரி கீழே இருக்க அதே போர்ஷன் வந்து மேலே வந்து 2 பெட்ரூம் அட்டாச் பாத்ரூம் போட்டிருக்கோம்.
ஓகே ஓகேங்க சார். இது ஒரு பெட்ரூமு, அந்த பக்கம் ஒரு அட்டாச் பாத்ரூமு.
அந்த பக்கம் அதே கீழே இருக்கிற சேம் அப்படியே.
ம். அப்படியே நம்ம லேபர்லாம் கொஞ்சம் வாங்கப்பா. இவங்க தான் வந்து நம்ம இங்கே இந்த வீடு கட்டின தமிழ் டீமு.
வாங்க.
இப்போ இவங்க வந்து ஆரம்பத்துலேருந்து இவங்க தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன உன் பேர் தம்பி?
ஆமாங்க சார். தமிழ், என் பேர் தமிழரசன்.
இவர் தான் டீம் லீட்ரு.
ஆமாங்க சார்.
அதே மாதிரி இவர் அசிஸ்டன்ட் லீட்ரு. தம்பி பேர்?
இளவரசன்.
இளவரசன். தமிழுக்கு என்ன வேணும் உனக்கு?
அண்ணன்.
கூட பிறந்த அண்ணன். அதே மாதிரி நீங்கள்?
என் பேர் அன்பு.
அன்பு. நீங்கள் உங்களுக்கு தமிழ் என்ன வேணும்?
பங்காளி முறை.
பங்காளி முறை வேணுமா? எல்லாம் சண்டை அடிச்சுக்குவீங்களா நல்லா சைட்டில்?
அப்படிலாம் அடிக்க மாட்டேங்க.
தம்பிக்கு நேதாஜியா?
நேதாஜிங்க.
சரி. உங்க மாமாவா?
மாமா.
இப்போ தமிழ் மொத்தத்தில் உங்கள் குடும்பத்தை தவிர வேறு ஆளை கூப்பிட்டு வர மாட்டேன் வேலைக்கு.
சார் அப்படி நம்ம டீம் வந்தால் நம்ம சொல்கிற போது எல்லாமே கேட்பாங்க சார். யாரும் அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க.
ஆ
வேறு டீமாக இருந்தாச்சுங்க, வேறு ஆளாக இருந்தால் கொஞ்சம் முன்ன பின்ன இருப்பாங்க.
இருப்பாங்கல்ல.
நாமளாக இருந்தால் ஒரு வாரம் பேச்சு சொன்னோம்னு வச்சுக்கோங்க, சரின்னு கேட்பாங்க.
ஆ எதிர்த்து அவங்களுக்கு வந்து சம்பளம் தான் நோக்கமாக இருக்கும், வேலையில் நோக்கம் இருக்காது.
ஆமாங்க. நோட்டு இருக்காதுங்க.
அப்போ இவங்க வந்து அதே மாதிரி எல்லாரும் சொன்ன பேச்சு கேட்பாங்க.
ஆமாங்க சார்.
அது இல்லாமல் முதல்ல வந்து சொந்த பந்தத்துக்கு வருமானம் உண்டு பண்ணி தர்றது வந்து நம்மளோட கடமையில் ஒன்று இல்லை?
ஆமாங்க சார். இப்போ நம்ம சொந்த பந்தமானா அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்குவோம்.
ஆ
முன்ன பின்ன இருந்தால் அமௌண்ட்டுக்கும் சரி, அவங்களா இருந்தாலும் முன்ன பின்ன பண்ணி கொடுத்துருவாங்க. வேலையிலையும் கரெக்டாக சொன்னால் சொன்ன மாதிரி செஞ்சு கொடுத்துருவாங்க.
அது மாதிரி. அப்போ அதனால தான் வந்து நம்ம சார் திருப்தி ஆகிறதுக்கும் காரணம் அதுதான் இல்லை?
ஆமாங்க சார். அவங்களுக்கு கேட்குற மாதிரி தாங்க சார் நம்ம செஞ்சு தரோம்.
Okay okay. நம்மளோட சேனலுக்கு வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுக்குற எல்லா மக்களுக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி. இல்லை.